அத்தியாயம் ஐம்பத்து ஆறு வசனங்கள் தொன்னூற்று ஆறு இது மக்காவில் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன் முடிவு என்னும் மாபெரும் சம்பவம் நிகழ்ந்தால் அதனை தடை செய்து நிகழ்ந்தால்வதற்கு ஒன்றும் இல்லை அது பலரின் பதவிகளை தாழ்த்திவிடும் பலரின் பதவிகளை உயர்த்திவிடும் அச்சமயம் மிக பலமான பூகம்பம் ஏற்பட்டு மலைகள் பெயர்ந்து ஒன்றோடொன்று மோதி தூள் தூளாக பறந்துவிடும் அவைகள் ஆகாயத்தில் தூசிகளாக பறந்துவிடும் அந்நாளில் நீங்கள் மூன்று பிரிவுகளாக பிரிந்து விடுவீர்கள் முதலாவது வள பக்கத்தில் உள்ளவர்கள் இவர்கள் யார் என்பதை அறிவீர்களா அவர்கள் மிக பாக்கிய இரண்டாவது இடப்பக்கத்தில் இருப்பவர்கள் இடப்பக்கத்தில் உள்ள இவர்கள் யார் என்பதை அறிவீர்களா இவர்கள் மிக்க துரதிருஷ்டசாலிகள் மூன்றாவது முன் சென்று விட்டவர்கள் இவர்கள் நன்மையான காரியங்களில் மற்ற யாவரையும் விட முன் சென்று விட்டவர்கள் இவர்கள் தங்கள் இறைவனுக்கு மிக்க நெருங்கியவர்கள் இவர்கள் இன்பம் தரும் சுவனபதியில் இருப்பார்கள் இவர்களுடன் முதலாவது வகுப்பாரில் ஒரு பெரும் கூட்டத்தினரும் பின்னுள்ளோரில் ஒரு சொற்ப தொகையினரும் இருப்பார்கள் அலசுரு பொன் வேலைப்பாடுள்ள உன்னத கட்டில்கள் மீது ஒருவரை ஒருவர் முகம் நோக்கி இப்பஞ்சனையின் மீது சாய்ந்தவர்களாக இருப்பார்கள் என்றென்றுமே குழந்தைகளாக இருக்கக்கூடிய சிறுவர்கள் பணி செய்ய எந்நேரமும் இவர்களை சுற்றிக்கொண்டே கொண்டே இருப்பார்கள் இன்பமான பானம் நிறைந்த குவளைகளையும் கெண்டிகளையும் கிண்ணங்களையும் தூக்கிக் கொண்டு அவர்களை கொண்டே இருப்பார்கள் அப்பானங்களால் இவர்களுக்கு தலைநோயும் ஏற்படாது இவர்கள் புத்தியும் மாறாது வஃபா கெஹதீம் மின் இவர்கள் பிரியப்பட்ட கனிவர்க்கங்களையும் வலாஷ்மி தாயதிம் மின் மாயஷ்தஹோன் விரும்பிய பறவைகளின் இறைச்சியையும் கைகளில் ஏந்தி சுற்றி வருவார்கள் வஹோரொன் அங்கு இவர்களுக்கு ஹஹோரு ஐன் என்னும் கண் அழகிகளான மனைவிகளும் இருப்பார்கள் அவர்கள் பேணி பாதுகாக்கப்படும் முத்துக்களை போல் இருப்பார்கள் இவைகள் அனைத்தும் இவர்கள் செய்த நன்மைகளுக்கு கூலியாக கிடைக்கும் வலா தஃசீமா அங்கு இவர்கள் ஒழிங்கினமான வார்த்தைகளையும் வீணான பேச்சுகளையும் செவியுரமாட்டார்கள் இல்ல கிலா ஸலாம வஸலாமா ஆயினும் சலாம் சலாம் அமைதியும் சமாதானம் என்ற சத்தத்தையே செவியுరుவார்கள் வ அஸ்ஹாபுல் யமீனிமா அஸ்ஹாபுல் யமீனி வளப்பக்கத்தில் உள்ளவர்களின் பாக்கியம்தான் என்ன வளப்பக்கத்தில் இருக்கும் அவர்கள் முள்ளில்லாத இலந்தை மரத்தின் கீழும் நுனி முதல் அடிவரையில் குலை குலைகளாக தொங்கும் பூவில்லா வாழை மரத்தின் கீழும் அடி சாயாத நிழலிலும் இருப்பார்கள் அங்கு தொடர்ந்து நீரை கொட்டி கொண்டிருக்கும் ஊற்றுகளும் ஏராளமான கனிவர்க்கங்களும் உண்டு அக்கனிகள் புசிக்க தடுக்கவும் படாது பறிப்பதால் குறைவும் ஒன்றை பறித்தால் மற்றொன்று அதே இடத்தில் காணப்படும் உயர்ந்த மேலான விரிப்புகளில் அமர்ந்திருப்பார்கள் அவர்களுடன் கண் அழகிகளாகிய என்னும் கன்னியர்களும் இருப்பார்கள் அவர்கள் ஒருவராலும் பெற்றெடுக்கப்பட்டவர்கள் அல்லர் நிச்சயமாக நாம் அவர்களை சொந்தமாக இவர்களுக்கென புதிதாகவே படைத்திருக்கின்றோம் கன்னியர்களாக அவர்களை படைத்திருக்கின்றோம் அவர்கள் தன் கணவனையை காதலிக்கும் சம வயதுடையவர்கள் முன்னர் வர்ணிக்கப்பட்ட இவைகள் வலது பக்கத்தில் உள்ளவர்களுக்கு கிடைக்கும் இவர்களுடன் முன்னுள்ளோரில் ஒரு கூட்டத்தினரும் பின்னோர்களில் நிறைய பேருமாய் இருப்பார்கள் இடப்பக்கத்தில் உள்ளவர்களோ இவர்களின் துர்பாக்கியம்தான் என்னே அவர்கள் கொடிய வெப்பத்திலும் முற்றிலும் கொதிக்கும் நீரிலும் அடர்ந்த இருண்ட புகையின் மத்தியிலும் இருப்பார்கள் அங்கு குளிர்ச்சியான பானமும் இருக்காது சங்கையான எதுவும் இருக்காது இதற்கு முன்னர் இவர்கள் நிச்சயமாக பெரும் சுகபோகங்களில் இருந்தனர் எனினும் பெரும் பாவங்களை செய்வதில் உறுதியாக இருந்தனர் வகநூயகோலு நிதமித்தின வகுந தொராபம் வழிவாமன் அந் நலமபோல சோல் அன்றி என்னே நாம் இறந்து உக்கி மண்ணாகவும் எலும்பாகவும் போனதன் பின்னர் மெய்யாகவே நாம் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோமா அவ்வாறே முன் சென்று போன நம்முடைய மூதாதையர்களுமாய் எழுப்பப்படுவார்கள் என்று பரிகாசமாக கூறிக்கொண்டிருந்தனர் நபியே நீங்கள் கூறுங்கள் நிச்சயமாக உங்களில் முன்னுள்ளோரும் சரி பின்னுள்ளோரும் சரி நீங்கள் யாவருமே ஒரு நாளில் தவறாமல் உயிர் கொடுத்து எழுப்பப்பட்டு ஒன்று சேர்க்கப்படுவீர்கள் அதற்கு பின்னர் இந்நாளை பொய்யாக்கி கெட்டவர்களே நிச்சயமாக நீங்கள் கல்லி மரத்தையே புசிப்பீர்கள் அதை கொண்டே உங்கள் வயிற்றை நிரப்புவீர்கள் அதற்கு பின்னர் மிக அதிகமாக புதிக்கும் சுடுநீரை குடிப்பீர்கள் அதுவும் அவசர அவசரமாக தாகித்த ஒட்டகம் குடிப்பதைப் போல் நீங்கள் குடிப்பீர்கள் கூலி கொடுக்கும் நாளில் அவர்களுக்கு அளிக்கப்படும் விருந்து இதுதான் வழிகெட்டவர்களே நாமே உங்களை முதன்முறையாக படைத்திருக்கின்றோம் ஆகவே மறுமுறை உங்களை உயிர்ப்பிப்பதை நீங்கள் உண்மை என நம்ப வேண்டாமா தும்

நாம் தாம் உங்களுக்கு மரணத்தை நிர்ணயித்தோம் உங்களுக்கு பதிலாக உங்களை போன்றவர்களை மாற்றிக்கொண்டு வருவதற்கும் இன்னும் நீங்கள் உங்களை அறியாத ஒரு ரூபத்தில் அமைத்து விடுவதற்கும் நாம் இயலாதவர்கள் அல்ல முதல் முறை உங்களை படைத்ததை நிச்சயமாக நீங்கள் நன்கறிந்திருக்கின்றீர்கள் இதனைக் கொண்டு நீங்கள் நல்லறிவு பெற வேண்டாமா இவ்வாறுதான் மறுமையிலும் நாம் உங்களை உயிர் கொடுத்து எழுப்புவோம் நீங்கள் பூமியில் பயிரிடுபவைகளை கவனித்தீர்களா தும் தொற லோ நூ அன்னஹனுசாரியூ அதனை நீங்கள் முளைப்பித்து பயிராக்குகின்றீர்களா அல்லது நாம் பயிராக்குகின்றோமா லவ் நஷ உலஜ அன்ன ஹோஹு தாம நாம் விரும்பினால் அதனை விளையாத பதறுகளாக்கி விடுவோம் அந்நேரத்தில் நீங்கள் ஆச்சரியப்பட்டு என்னலமோ ஒரமோ நிச்சயமாக நாங்கள் நஷ்டமடைந்து விட்டோம் அன்றி எங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது போயிற்று என்றும் கூறிக்கொண்டிருப்பீர்கள் நீங்கள் குடிக்கின்ற தண்ணீரை கவனித்தீர்களா தும் மேகத்திலிருந்து அதனை நீங்கள் பொழிய வைக்கின்றீர்களா அல்லது நாம் பொழிய வைக்கின்றோமா நாம் விரும்பினால் அதனை நீங்கள் குடிக்க முடியாத உப்பு நீராக ஆக்கியிருப்போம் இதற்கு நீங்கள் நன்றி செலுத்த வேண்டாமா நீங்கள் அடுப்பில் மூட்டுகின்ற நெருப்பையும் கவனித்தீர்களா அதன் விரகை நீங்கள் உற்பத்தி செய்கின்றீர்களா அல்லது நாம் உற்பத்தி செய்கின்றோமா நஹ்னு நரகத்தின் நெருப்பை உங்களுக்கு ஞாபகமூட்டும் பொருட்டும் வழிபோக்கருக்கு பயன்படும் பொருட்டும் அதனை நாம் தாம் படைத்திருக்கின்றோம் ஆகவே நபியே மகத்தான உங்கள் இறைவனின் பெயரை கொண்டு நீங்கள் அவனை புகழ்வீர்களாக நட்சத்திரங்கள் மறையும் இடங்களின் மீது நாம் சத்தியம் செய்கின்றோம் உங்களுக்கு அறிவு இருந்தால் நிச்சயமாக இது மகத்தான ஒரு சத்தியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள் நிச்சயமாக இது மிக்க கண்ணியமுள்ள குரான் ஆகும் இது என்னும் பாதுகாக்கப்பட்ட புத்தகத்தில் எழுதப்பட்டுள்ளது பரிசுத்தவான்களை தவிர மற்றவரும் இதனை தொடமாட்டார்கள் உலகத்தார் அனைவரின் எஜமானாகிய இறைவனால் இது அருளப்பட்டது அஃபெஹதல் ஹதீசே ஆ தொம்முதையினூன் ஆகவே இதிலுள்ள விஷயங்களையும் நீங்கள் அலட்சியம் செய்ய கருதுகின்றீர்களா வட்ட ஜலோ நரிஸ் அகும் அல்லது கொய்யாக்குவதையை நீங்கள் உங்கள் தொழிலாக கொள்கின்றீர்களா பலவுல உங்களில் மரணிக்கும் ஒருவரின் உயிர் தொண்டை குழியை அடைந்தால் அந்நேரத்தில் நீங்கள் இறப்பவனுக்கு சமீபமாயிருந்தும் ஒன்றும் செய்ய முடியாமல் பறக்க பறக்க விழிக்கின்றீர்கள் ஆயினும் நாம் அவனுக்கு விட சமீபமாக இருக்கின்றோம் எனினும் நீங்கள் நம்மை பார்ப்பதில்லை நீங்கள் எவருக்குமே கட்டுப்படாமல் பூரண சுதந்திரம் உள்ளவர்களாக இருந்து மெய்யாகவே நீங்கள் இதில் உண்மை சொல்பவர்களாகவும் இருந்தால் இறந்த அவனுடைய உயிரை நீங்கள் மீளவைப்பதுதானே இறந்தவன் இறை அச்சமுடையவனாக இருந்து அல்லாஹுவின் நெருக்கத்தை பெற்றவர்களில் ஒருவனாக இருந்தால் அவனுக்கு சுகமும் மகிழ்ச்சியும் உண்டு இன்பமளிக்கும் சுவனபதியும் உண்டு அதிலும் அவர் வள பக்கத்தில் உள்ளவர்களாக இருந்தாலும் அவரை நோக்கி வளப்பக்கத்தில் உள்ளவர்களில் இருந்து உங்களுக்கு சலாம் ஈடேற்றம் உண்டாகு என்ற முஹம்மது கூறப்படும் அன்றி அவன் வழி கெட்டவனாகவும் இவ்வேதத்தை பொய்யாக்குகிறவனாகவும் இருந்தால் முற்றிலும் கொதித்த சுடுநீர் அவனுக்கு விருந்தாவதுடன் நரகத்திலும் தள்ளப்படுவான் நிச்சயமாக இது சந்தேகமற்ற உண்மையாகும் ஆகவே நபியே நீங்கள் மகத்தான உங்களது இறைவனின் திருப்பெயரைக் கூறி புகழ்ந்து கொண்டிருப்பீராக